விடுகதை. வாலு குறையும் குருவி ஓட ஓட என்ன அது? ஊசி நூல். உடல் சிவப்பு வாய் அகலம் உணவு காகிதம் யார் நான்? அஞ்சல் பெட்டி. தெரிந்தும் தெரியாதது போல பாவனை செய்யும் வித்தைக்காரன் யார் இவன்? கோமாளி. ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு என்ன அது? கை விரல்கள். கையளவு உடம்புக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன் யார் அவன்? பூட்டு. முற்றத்தில் நடப்பான் மூலையில் படுப்பான் யார் இவன்? துடைப்பம். முன்னும் பின்னுமாய் போவான் ஒற்றை காலில் நிற்பான் யார் இவன்? கதவு. இரண்டாயிரம் பேர் காவல் இனிப்பு பொட்டலத்துக்கு என்ன அது? தேன்கூடு. கடலை கையில்லாமல் நீந்தி கடப்பான் யார் இவன்? கப்பல். அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான் யார் இவன்? பந்து.